தளபதி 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 வருங்கால முதலமைச்சர் தளபதி, வருங்கால முதலமைச்சர் தளபதி, தளபதி தளபதி தளபதி.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தளபதி தளபதி தளபதி.
தமிழகம் வெற்றி கழகம் எல்லா பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் எங்க தளபதி இன்று டெல்லியில கட்சியுடைய அங்கீகாரப்பட்டுள்ளது. மத்திய சென்னை மாவட்டம், மத்திய சென்னை மாவட்டத்தில் உள்ள பகுதி வட்டம் அனைவரும் சேர்ந்து இன்னைக்கு இந்த கொண்டாட்டத்தை மிக சிறப்பாக பண்ணியிருக்கோம். பட்டாசு கொடுத்து இனிப்பு அனைவருக்கும் வழங்கியிருக்கோம். எங்களுடைய மிக விரைவில் எங்கள் மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் எல்லாமே கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. சீக்கிரமாக விரைவில் மாநாடும் எங்கள் த- மாநில பொதுச் செயலாளர் அறிவிப்பார்.
அந்த மாநாடு வந்து காவல்துறை வந்து அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்னு ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அது இது வரைக்கும் என்ன தகவல் இருக்குது இப்போ?
அதுதான், அது வந்து எல்லாமே அவங்க கேட்கறதுக்கெல்லாம் பதிலெல்லாம் எங்கள் மாநில பொதுச்செயலாளர் அவர்கள் நேற்று போய் லெட்டர் மூலியமா கொடுத்துருக்காங்க ஸ்டேஷன்ல. அதுக்கு சீக்கிரமா அது ஒரு விடையை கண்டிப்பாக எங்கள் மாநில பொதுச்செயலாளர் அறிவிப்பாங்க.
இதுக்கு முன்னால வந்து பத்து லட்சம் பேருக்கு மேல வந்து அந்த மாநாடுல பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
இப்போ வந்து காவல்துறை அதுக்கு அனுமதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு ஒரு தொகுதிக்கே வந்து இருபது பேர் முப்பது பேர் தான் கூட்டு போகணும் அப்படின்றாங்க.
ம்
இதுல என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கு உங்களுக்காக?
அதான் இதுக்கு இந்த ந- இதனுடைய சம்பந்தமாக மிக விரைவில் மா மாவட்ட தலைவர்கள் எல்லாத்தையும் அழைச்சி மெ மெயினாக எங்கள் மாநில பொதுச்செயலாளர்கள் பேசுவாங்க. அது எப்படி அழைச்சிட்டு வரணும், எப்படி வரணுன்றதெல்லாம் கரெக்டாக கட்டுக்கோப்பையோட அனுமதியோட தான் நாங்கள் எங்கள் மாநில பொதுச்செயலாளர் பண்ணுவாங்க. மிக விரைவில் காத்துக்கிட்டு இருக்கோம் நாங்களும்.
இப்போ இருபத்தி மூணு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து அந்த ஆட்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இதுக்கு முன்னேற்பாடுகள்லாம் நிறைய பண்ணணும் இன்னும்.
ஆமாம்,
இருபத்தி மூணாம் தேதி நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க அனுமதி கொடுத்தா?
அனுமதி கொடுத்தாங்கன்னா சீக்கிரமாக ரெடி பண்ணிடுவாங்க. ஆனால் அனுமதி இன்னும் கொடுக்காதனால எங்கள் மாநில பொதுச்செயலாளர் அவர்கள் இன்னும் அறிவிக்கல. மிக விரைவில் அறிவிப்பாங்க.
இந்த மாநாட்டுக்கு பொறுத்தவரையும் ராகுல் காந்தி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது எங்கள் மாநில பொதுச்செயலாளர் அவர்களும் எங்களுடைய கழகத் தலைவர் தளபதி அவர்களும் எடுக்கிற முடிவு இது. யார் வந்தாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். தளபதி அவர்கள் யாரை அழைக்கிறாரோ அவங்க அனைவரும் வருவாங்க.
சட்டமன்ற தேர்தல் கூட்டணி எப்படி உங்களுக்கு இருக்கு?
கண்டிப்பாக தளபதி கையில் தான் இருக்கு. எங்களுடைய மாநில பொதுச்செயலாளர் எல்லாத்தையும் கவனிப்பாங்க.
இப்போ கட்சி நிர்வாகி தலைமையை ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க, நிர்வாகிகள் நீங்க ஒரு முடிவு எடுப்பீங்க. எப்படின்னாலும் நீங்க யாரோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, கூட்டணியை பற்றி நாங்கள் இதை நாங்கள் சொல்ல முடியாது. அது தளபதி அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாரோ அது நான் கட்டுப்பட்ட தொண்டர்கள் நாங்கள்லாம் இருக்கிறோம்.
ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. தளபதினு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு, கட்சி நிர்வாகிகள். கட்சினாவே நிர்வாகிகள் சார்ந்து தான் இருக்கு இப்போ மேக்ஸிமம். இப்போ நீங்க சொல்றதை அவங்க ஆலோசனை பண்ணிட்டு தான் அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
கண்டிப்பாக எங்களுடைய தரப்பு நிறைய பேர் எங்ககிட்ட இப்பயே ரெடியாக இருக்காங்க கூட்டணிக்கு வர்றதுக்கு தளபதி கிட்ட.
உங்களோட தரப்பு நீங்க கேட்டா என்ன சொல்லுவீங்க?
அது தளபதி மேலிடம் வந்து யார் யாரை வச்சு பண்ணணும் அது பண்ணுவாங்க.
இப்போ சீமான் தான் அதிகமா வந்து தம்பி தம்பின்னு சொல்லிட்டு அதிகமா பாசமா பேசாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ அவரு அவர் வந்து கூட்டணிக்கு ரெடியா தான் இருக்காரு. அவர் வந்து அக்செப்ட் பண்ணா நீங்க ஓகே பண்ணுவீங்களா?
அது தளபதியும் எங்களுடைய மாநில பொதுச் செயலாளர் கையில் தான் இருக்காது. அது ஒரு நடக்கும், எது நடக்குமோ அது கண்டிப்பாக நடக்கும்.
மாநாடோட பணிகள் எப்படி போயிட்டு இருக்கு இப்போ?
மிக சிறப்பாக போய்கிட்டு இருக்கு, காத்துக்கிட்டு இருக்கோம் டேட்டுக்கோசம் தான். நாங்கள்லாம் தயாராகிட்டோம். மத்திய சென்னை ஃபுல்லாகவே மிக விரைவில் எல்லாம் ரெடியாக போகிறதுக்கு ரெடி தயார் நிலையில் இருக்கிறோம். டேட்டு மட்டும் அறிவிச்சிட்டாங்கன்னா நாங்கள் சீக்கிரமாக அந்த பணியெல்லாம் ஆரம்பிச்சிடுவோம்.
இந்த விஜய் மக்கள் இயக்கம் இருக்கு சொல்ல அந்த பதவி தான் இது வரைக்குமே நீடித்து வருது. இன்னும் அந்த பதவி பிரமாணம் எதுவும் சொல்லல அதை பத்தி அப்படின்னு.
இல்லை, என் மாநில பொதுச் செயலாளர்கள் இந்த மாநாடு முடிந்து அதுக்கெல்லாம் அங்கீகாரம் கரெக்டாக யாராருக்கு என்னென்ன பண்ணுவோம் மிக விரைவில் பண்ணுவாங்க.
இந்த உறுப்பினர் சேர்க்கையை வந்து லட்சக்கணக்கில் அப்பவே இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்,
இப்போ எவ்வளவு அளவுக்கு உறுப்பினர் சேர்க்கை போயிட்டு இருக்கு?
அது சொல்ல முடியாது, பார்த்துருப்பீங்க. ஏன்னா அந்த ஒரு அப்படியே ஃபுல்லாக லா ஆங்காயிடுச்சு, அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. இப்போ என்னுடைய ஆஃபீஸ்லேயே இங்கே இருக்கிற வில்லிவாக்கத்தில் நிறைய லேடிஸ் மேலே வந்து எங்களெல்லாம் சேர்த்து விடுங்க சேர்த்து விடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. தளபதிக்கு தனியாகவே ஒரு பெரிய மக்கள் வந்து மெயினாக வந்து மகளிர் அவர் மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க. ஒவ்வொரு வீட்டிலும் மகளிர் கண்டிப்பாக தளபதி இருபத்தாறுல கண்டிப்பாக ஓட்டு உண்டு. மிக விரைவில் அது நடக்கும். Okay okay, thanks thank you thank you.
Thank you sir.